Welcome to JESSIE'S Kitchen. Hi friends, நம்ம இன்னைக்கு நல்லா கிறிஸ்பியான மொறு மொறுன்னு ரிபன் பகோடா தாங்க செய்ய போகிறோம். இதை ஈவினிங் டைமில் ஸ்நாக்ஸாகவும் செய்து கொடுக்கலாம், ஃபெஸ்டிவல் டைமில் பலகாரமாகவும் செய்யலாங்க. நம்ம வீட்டில் உள்ள பொருட்களை வைத்தே பத்தே நிமிஷத்தில் ஈஸியாக செய்திடலாம். இது நல்லா கிறிஸ்பியாக வர்றதுக்கு சில டிப்ஸ்களோட எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம ஒரு மிக்சிங் பவுலில் நல்லா நைஸான ஜல்லி வச்சுட்டு அது கூட ரெண்டு கப்பு அளவுக்கு அரிசி மாவை சேர்த்துக்கலாம். நம்ம கடைகளில் வாங்கின அரிசி மாவு தான் எடுத்துருக்குறோம். ஆனாலும் இதை நல்லா நம்ம ஃபைனாக சலிச்சுக்கணுங்க. இந்த மாவில் ஏதாவது கட்டிகள் இருந்தால் கூட இது போல் சலிக்கும் போது நல்லா ஃபைனாக கிடைக்குங்க. இப்போ இது கூட கால் கப்பு அளவுக்கு கடலை மாவை சேர்த்துக்கலாம். இது கூடவே கால் கப்பு அளவுக்கு பொட்டுக்கடலை மாவு சேர்த்துக்கலாங்க. இது போல் கடலை மாவும் பொட்டுக்கடலை மாவும் சேர்த்து இந்த ரிப்பன் பகோடா செய்தீங்கன்னா சாப்பிட்றதுக்கு நல்லா கிறிஸ்பியாக டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ இதையும் நல்லா நம்ம ஃபைனாக சலிச்சிக்கலாம். சப்போஸ் இதை சலிக்காமல் அப்படியே செய்தோம்னா எண்ணெயில் போட்டு பொரிக்கும் போது கண்டிப்பாக வெடிக்கும். அதனால இது போல் நல்லா சலிச்சுக்கோங்க. அப்போதான் இந்த மாவில் ஏதாவது கப்பிகள் இருந்தால் கூட இது போல் சலிக்கும் போது நல்லா ஃபைனாக மாவு கிடைக்கும். கடைசியாக இது போல் ஸ்பூனால் லைட்டாக இது போல் தேய்ச்சி விட்டுக்கோங்க. இப்போ இது நல்லா நம்ம சலிச்சிட்டோம். பாருங்கள், லைட்டாக கப்பிகள் இருக்குல்ல, இது நமக்கு வேணாம். இப்போ நமக்கு மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த மாவுக்கு தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துக்கலாம். சால்ட்டு தேவைக்கேற்ப சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு கருப்பு எள்ளு சேர்த்துக்கலாம். இந்த கருப்பு எள்ளுக்கு பதிலாக நீங்கள் வெள்ளை எள்ளு கூட சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம சேர்த்துருக்கிற பொருள் எல்லாமே ஈவனாக மிக்ஸ் ஆகுற மாதிரி இது போல் நல்லா நம்ம ஒரு முறை கலந்து கொடுத்துக்கலாம். இப்போ இது கூட கால் ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். மிளகாய்த்தூள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. ஆல்ரெடி நம்ம சின்ன துண்டு கட்டி பெருங்காயத்தை தண்ணியில் ஒரு மணி நேரம் ஊற வச்சுருந்தோம். பாருங்கள், பெருங்காயம் நல்லாவே கரைஞ்சி வந்திருக்குது. இதை தண்ணியோடய இந்த மாவில் சேர்த்துக்கலாங்க. இது போல் பொரிக்கிற ஐட்டம் செய்யும்போது பெருங்காயத்தை ஊற வச்சு இது போல் சேர்த்துக்கோங்க. எண்ணெயில் போட்டு பொரிக்கும்போது வீடே மணமாக இருக்குங்க, நல்ல வாசனையாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ இந்த பெருங்காய தண்ணி ஈவனாக மிக்ஸ் ஆகுற மாதிரி நல்ல ஒரு முறை கலந்து கொடுத்துட்டு இப்போ ஆல்ரெடி நம்ம எண்ணெயை சூடு பண்ணி வச்சுருந்தோம். இதிலிருந்து ஒரு கரண்டி அளவுக்கு எண்ணெயை எடுத்து இந்த மாவு கூட சேர்த்துக்கலாங்க. இது போல் சூடான எண்ணெயை நம்ம சேர்த்து மிக்ஸ் பண்ணும்போது இந்த ரிப்பன் பகோடா நல்லா கிறிஸ்பியாக இருக்குங்க. இப்போ எண்ணெய் சூடாக இருக்கும்ல, அதனால் ஸ்பூனை வைத்து ஃபஸ்ட்டு நம்ம இது போல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போ நம்ம கைகளை வைத்து நல்லா இதை இந்த மாவை எப்போதும் போலவே நல்லா திருவி விட்டு திருவி விட்டு பிசைஞ்சிக்கணுங்க. இப்போ இது போல் நல்லா பிசைந்த பிறகு இந்த மாவை எடுத்து இது போல் ஒரு கைப்பிடி பிடிக்கணும். பாருங்கள், ஹோல்ட் ஆகுதுல, இதுதான் கரெக்டான பக்குவம். சப்போஸ் இது போல் பிடிக்க வரலன்னா மேலே ஒரு கரண்டி எண்ணெய் சேர்த்து நல்லா பிசைஞ்சிக்கோங்க. கரெக்டான பக்குவம் வரும்.
இப்போ இது கூட கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை சேர்த்து நல்லா நம்ம பிசைஞ்சிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய வீடியோ வாட்ச் பண்ணிட்டு இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து தான் பிசையணும். தண்ணியை அதிகமாக சேர்த்து நீங்கள் பிசைஞ்சிட்டிங்கன்னா மாவு லூஸ் ஆகிடும். எண்ணெயில் பொரிக்கும் போது அதிகமாக எண்ணெய் இழுக்குங்க. அதே போல் ரொம்ப டைட்டாக பிசைஞ்சாலும் எண்ணெயில் நீங்கள் சுற்றி விடும்போது ரொம்ப டைட்டாக இருக்குங்க, கையை வலிக்கும். அதனால தான் பாருங்கள், சப்பாத்தி மாவை விட கொஞ்சம் இலக்கமாக இருக்கணும். நல்லா சாஃப்டாக இருக்குல்ல. இது போல் நல்லா நம்ம மாவை பிசைஞ்சிட்டு இப்போ இந்த மாவை நல்லா சிலிண்டர் சைஸில் நம்ம இது போல் உருட்டிக்கணுங்க. அப்போ தான் இந்த முறுக்கு குழலில் வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். நீங்கள் எந்த முறுக்கு குழல் யூஸ் பண்ணுறீங்களோ அதில் இது போல் மாவை செட் பண்ணி இது போல் லாக் பண்ணி வச்சுக்கணும். இப்போ ஆல்ரெடி எண்ணெய் நல்லா சூடாக இருக்குங்க. இந்த எண்ணெயிலே நம்ம இதை பிரிஞ்சு விட்டுக்கலாம். ஆல்ரெடி நம்ம முறுக்கு செய்தோம், அதே எண்ணெயில் தான் இந்த ரிப்பன் பகோடாவும் செய்ய போகிறோங்க. நீங்கள் சப்போஸ் ரெண்டுத்தையும் ஒரே டைம் செய்கிற மாதிரி இருந்துச்சுன்னா ஃபஸ்ட்டு நீங்கள் முறுக்கு செய்துக்கோங்க, பிறகு ரிப்பன் பகோடா செய்யுங்க. ஏன்னா ரிப்பன் பகோடாவில் நம்ம காரம் சேர்த்துருக்குறோம், அதனால தான். இப்போ போட்ட உடனே நம்ம இதை பெரட்டி விடாமல் ஒரு நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருங்க. இதை லைட்டாக டச் பண்ணும்போது ஏடு மாதிரி இருக்குங்க. அந்த டைமில் இது போல் நம்ம லைட்டாக மூவ் பண்ணி விட்டுக்கலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. அப்போ தான் இது நல்லா வெந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்குங்க. கலரும் ரொம்ப டார்க் ஆகாமல் கரெக்டான கலரில் கிடைக்கும். இப்போ இதை அப்படியே நம்ம இது போல் பெரட்டி விட்டுக்கலாம். அதே போல் இது போல் லைட்டாக நம்ம மூவ் பண்ணி விட்டுட்டு இந்த பபுள்ஸ் எல்லாம் நல்லா அடங்கின பிறகு இப்போ இதை அப்படியே நம்ம எண்ணெயிலேருந்து வடித்து எடுத்துக்கலாங்க. இதே போல் எல்லா மாவுகளையுமே அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இது போல் நல்லா சுற்றி விட்டு பொரித்து எடுத்துக்கோங்க. இப்போ முக்கியமாக ஃபைனலாக அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த சூடான எண்ணெயில் ரெண்டு கொத்து ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை இலைகளை சேர்த்துக்கோங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு செய்யுங்க. அப்போ தான் நமக்கு நல்லா அந்த க்ரீன் கலரில் அழகாக இந்த கருவேப்பிலை பொரியுங்க. அடுப்பு ஆனில் இருந்துச்சுன்னா ரொம்ப டார்க் ஆகிடும். இந்த எண்ணெய் சூட்டுலேயே நம்ம இது போல் நல்லா பொரிச்சிக்கணுங்க. இதனுடைய ஃப்ளேவர் ரொம்பவே மணமாக இருக்குங்க. சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த கருவேப்பிலை இலைகளை இது மேலே லைட்டாக தூவி விட்டுக்கலாம். நான் வீடியோக்காக இந்த ரிப்பன் பகோடாவை உடைக்காமல் இருக்கிறேன். நீங்கள் உடச்சி இது போல் தூவிட்டு சேர்த்துக்கோங்க. இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப கிறிஸ்பியாக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. பாருங்கள் இது எந்த அளவுக்கு கிறிஸ்பியாக இருக்குன்னுட்டு. இதை ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் செய்து கொடுக்கலாம். பண்டிகை நாட்களில் பலகாரமாகவும் செய்யலாங்க. நல்லா நிறக்க இருக்குங்க. மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இது போல் இன்னும் நிறைய வீடியோக்கள் போஸ்ட் பண்ணியிருக்கிறேன். என்னுடைய லிங்கை ஓப்பன் பண்ணி தேவையான வீடியோ பார்த்து செய்து சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். இதுவரை என்னுடைய வீடியோவை பொறுமையாக வாட்ச் பண்ணவங்களுக்கு ரொம்ப thanks. இப்போ வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. Okay friends, thank you. Next வீடியோவில் பார்க்கலாம். பாய்.